Hi friends, welcome to Abu Imaan channel. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு போகிறோம். நோன்பு திறக்கிறதுக்காக. ஃபஸ்ட் டைமு நோன்பு வந்து கடற்கரை திறக்க போகிறோம். நோன்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பன்ன இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் நோன்பு வந்து கடற்கரையில் திறக்கிறோம். இது போகிற வழி. இது பார்த்திங்கன்னா இறால் குட்டை பண்ணை, இறால் பண்ணை பாருங்கள். நிறையா தண்ணி இருக்குது. போன டைம் தண்ணி இல்லை, இந்த டைம் தண்ணி நிறையா இருக்குது ரெண்டு சைடுமே.
பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு வந்தாச்சு, பீச்சுக்கு வந்தாச்சு. ஆமாம், நோன்பு திறக்கிறதுக்கு ஃபஸ்ட் டைம் நோன்பு திறக்கிறேன் கடற்கரை ஓரமாக. பாருங்க. ம் ஃபஸ்ட் டைம் இங்கே பீச்சில் திறக்கிறேன்னா எத்தனை வீட்டில் தான் திறந்தோம். ம் போயிருக்கோம். பாருங்க, சூரியன் மறைஞ்சிடுச்சு. மணி பார்த்தீங்கன்னா ஆறே ஹால். ஒன்றும் ஒரு கால் மணி நேரம் இருக்குது. உட்காந்து நோன்பு திறந்துட்டு இங்கேயே தொழுதுட்டு போகலாம். பாருங்க, நல்லா காத்தடிக்குது. நோன்பு திறக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா சமோசா வாங்கிட்டு வந்திருக்கோம், கஞ்சி, தண்ணி, அவ்வளோதான். ஜூஸ் வச்சேன், மறந்துட்டு வந்துட்டேன், எடுத்துகிட்டு வரல. சரி ஓகே, சரி நோன்பு திறக்கிறப்ப பார்க்கலாம்.
தனியா தெரியும். அல்ல மேல வளைக்கானும்.
சொல்லக்கூடாது. பார்த்தீங்கன்னா மணி ஆறரை ஆயிடுச்சு. பாருங்க, சூரியனும் மறைஞ்சிடுச்சு, இருட்டாயிடுச்சு. இப்போ நோன்பு திறக்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கஞ்சி, சமோசா, தண்ணி எடுத்து வந்துருக்கோம். விநீதி சொல்லி நோன்பு திறந்துக்கலாம்.
நானும் நானும் நோம்பு திறக்கணும்.
குடிச்சாச்சு.
நான் நோம்பு திறக்கணும்.
கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு
இப்போ ரெண்டு பேரும் நோன்பு வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ சம்சா வெளுத்து கட்ட போகிறீங்க.
ஃபஸ்ட்டு கஞ்சி.
கஞ்சி இந்தா, நோன்பு வச்சாலே நீயும் குடி. உனக்கு இது.
எனக்கு கஞ்சி பிடிக்காது. ஆஹா, எனக்கு கஞ்சி பிடிக்காது. நானே கஞ்சி குடிப்பேன்.
அவ்வளோதான், நோன்பு திறந்தாச்சு, தண்ணி குடிச்சாச்சு, கஞ்சி குடிச்சிட்டு எருமாடே கஞ்சி குடிச்சு.
ஒரு சம்சா பத்து ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
வெளியெல்லாம் வாங்கினா பத்து ரூபா. எங்கள் ஊர் நோன்பு இல்லை, இந்த கடை எப்பவுமே எட்டு ரூபாய்க்கு தான் வாங்குவோம். நல்லா இருக்கும் சம்சா.
இதோ இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க.
எங்க அக்கா சாப்பிடும்.
பார்த்தீங்கன்னா தொழுது முடிச்சாச்சு. இப்போ அங்கே இருட்டாயிடுச்சு. இப்போ தான் நைட்டில் தான் தெரியுது இந்த போட்லலாம் அந்த லைட் எரியறதெல்லாம். பகல் வந்தனால தெரியவே இல்லை. பாருங்க, போட்டில் லைட் எரியுது. அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்புறோம். வீட்டுக்கு போய் பார்க்கலாம். பாய்.
இது பார்த்தீங்கன்னா போகும்போது வெளிச்சமாக இருந்துச்சு, வரும்போது இருட்டாயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா இறால் கொட்டை, இறால் பண்ணை. மாடெலாம் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு போகுது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.